கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம கடன் தொல்லை தீர்றதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நேரடியாக கற்றுக் கொடுத்த இரண்டு சிறப்பு வாய்ந்த துவாக்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த இரண்டு துவாக்களில் முதல் துவா என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த அறிவிப்பானது திர்மிதியில் 3563வதாக வருது. இதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஒரு தடை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு அடிமை கேட்குறாங்க. அடிமை அப்படின்னா இரண்டு நாடுகளுக்கும் இடையில போர் நடக்கும் போது தோத்த நாட்டில் இருக்கவங்க இந்த நாட்டுக்கு அடிமைகளாக அழைச்சிட்டு வரப்படுவாங்க. அப்படி அவங்கள அடிமைகளாக அழைச்சிட்டு வரும்போது அவங்கள விலை கொடுத்து வாங்குவாங்க. அவங்க கொடுக்குற விலைக்கு தகுந்த மாதிரி அவங்கள வேலை வாங்குவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு அடிமை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு அதிகமாக கடன் இருக்கிறதாகவும் அவங்களோட கடனை எல்லாம் அடைக்க முடியாமல் இருக்கிறதாகவும் சொல்லி கேட்குறாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த ஒரு சிறப்பான துவாவை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கலையா? அந்த துவாவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹ்வே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்களை அடைச்சி விடுவான். அந்த கடன் மலையளவு இருந்தாலும் சரி. மேலும் நீங்கள் இந்த துவாவை ஓதுறதுனால கடன் வாங்குறதுக்கான தேவையே வராது அப்படிங்கிற மாதிரி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. இதை அவங்க சொல்லிட்டு அந்த துவாவையும் அந்த அடிமைக்கு அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம அந்த துவா என்னங்கிறத பார்த்துடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும் மக்ஃபீனி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வ அக்னீனி பி ஃபலுலிக்க அம்மன் சிவாக்க. இந்த துவாவுக்கான பொருள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், நீ விலக்கியதை விட்டும் நீ ஆகுமானதை கொண்டும் எனக்கு போதுமாக்குவாயாக. மேலும் உனது கிருபை கொண்டு உன்னை தவிர உள்ள அனைத்தை விட்டும் என்னை தேவையற்றவனாக ஆக்குவாயாக. இந்த துவாவோட ஆரம்பத்தில் நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம அல்லாஹ்கிட்ட ஹலாலானதை கேட்குறோம். அதாவது வருமானத்திலையும் செல்வத்திலையும் ஹலாலானதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் ஹலாலானதை கேட்குறோம். அதே மாதிரி நமக்கு ஹலாலாக எது கிடைக்குதோ அதிலிருந்து போதுமாக்கி வைப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். இப்போ நம்ம கடன் தொல்லை தீர்றதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நேரடியாக கற்றுக் கொடுத்த இன்னொரு துவாவையும் பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸனி வ அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸலி வ அஊது பிக்க மினல் புஹ்லி வல் ஜுப்னி வ அஊது பிக்க மின் அலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜாலி. அல்லாஹும்ம அக்ஃபீனி பிஹலாலிக்க அன் ஹராமிக்க வ அக்னீனி பிஃபலுலிக்க அம்மன் சிவாக்க. இந்த துவாவை நம்ம பார்த்தோம்னா இந்த துவாவோட ஆரம்பத்தில் நம்ம அல்லாஹ்விடத்தில் மன கஷ்டத்திலிருந்தும் கவலையிலிருந்தும் பாதுகாப்பை தேடுறோம். அடுத்ததாக கடனிலிருந்தும் மனிதர்களுடைய அதிகாரத்திலிருந்தும் நம்ம பாதுகாப்பு தேடுறோம். நம்ம இந்த ஒரு துவாவே நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வுனே சொல்லலாம். ஏன்னா நம்ம முதல்ல இந்த துவாவின் மூலியமாக அல்லாஹ்விடத்தில் மன கஷ்டத்திலிருந்தும் கவலையிலிருந்தும் பாதுகாப்பு தேடுறோம். பொதுவாகவே நமக்கு மன கஷ்டமும் கவலையும் எதனால் வரும்? நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லாட்டி கடன் அதிகமாக இருக்குது,
இல்லை உடம்பு சரியில்லாமல் இருக்குது, உடல்நல குறைவாக
அப்படின்னு நமக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ நமக்கு கவலைகளை ஏற்படுத்தக்கூடிய எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம இந்த ஒரு துவாவின் மூலியமாகவே அல்லாஹ்விடத்தில் எல்லா விதமான மன கஷ்டத்திலிருந்தும் கவலையிலிருந்தும் பாதுகாப்பை தேடிக்கிறோம். அதே மாதிரி இந்த துவாவுடைய அடுத்த இது என்ன அப்படின்னா, நம்ம அல்லாஹ்விடத்தில் கடனிலிருந்தும் அதிகமாக கடன் மிகைத்து விடுவதிலிருந்தும் பாதுகாப்பை தேடுறோம். இந்த துவாவுடைய பொருளை நம்ம பார்த்தோம்னாலே இந்த துவாவுடைய சிறப்பு என்னங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த இரண்டு துவாக்களுமே ஒரு குறிப்பிட்ட நேரமோ அளவோ இல்லாமல் நமக்கு எப்போ முடியுதோ அப்போ நம்ம ஓதிக்கலாம். இந்த இரண்டு துவாக்களையும் நம்ம தினமும் ஓதுனா மட்டும் போதும், அல்லாஹ் மலையளவு கடன் இருந்தால் கூட அதை நமக்கு சீக்கிரமாக அடைத்து கொடுத்துருவான். இந்த இரண்டு துவாக்களையும் ஓதி பயனடைய அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவுவானாக. மேலும் கடன் இல்லாத நிம்மதியான வாழ்வை நமக்கு வழங்குவானாக. ஆமீன். நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோக்களை நிறையா பேர் துவா செய்ய சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்காகவுமே தினமும் தினமும் துவா செஞ்சு கொண்டு தான் இருக்கேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.